இது என் பொண்டாட்டி மாதிரி
டே முத்துராசு, செக் பண்ணு.
ஏடா மைக்கு முன்னாடி உனக்கு.
இல்லை, வேணாம்.
டேய் செக் பண்றா போடா.
ஹலோ, இது என்னது? அங்கே அவனுக்கு அவனுக்கு கொடுக்குறதாண்டா ஆண்டே போரே கோத்துட்டு கொடுப்பேன்.
டேய் உன் பொண்டாட்டி இப்ப நான் வச்சிருக்கேன்டா.
வாங்க வாங்க வாங்க.
இது ஓ பொண்டாட்டி இப்போ நான் வச்சிருக்கிறேன்.
நான் பொண்டாட்டின்னு சொல்லவே இல்லையே.
நான் சொன்னாலும் சொல்லாட்டி இப்போ ஏன் இது ஒன்னது அது என்னது?
அங்க பாரு, ஒருத்தர் கொலை வேலையை பார்த்துட்டு இருக்காரு.
டே ரெண்டுக்கு பதிலா ரெண்டுக்கு பதில் ரெண்டுக்கு பதிலாக அது ஏன் பொருளுடாங்கிறாரு அவர்.
ஏண்டா நான் லட்சக்கணக்கில் முதல்ல போட்டு வாங்கி வச்சிருக்கேன். டே முத்துராசு, டே நண்பா, அட்வான்ஸ் வாங்கணும்ல.
அண்ணே யார்கிட்ட வாங்கணும்னு கேட்டேன், அரசப்பன்ட்ட.
யார்கிட்ட வாங்கணும்? எவ்வளவு வாங்கணும்?
ஆயிரத்தி நூற்றி ஒரு ரூபா.
வாங்கின காசெல்லாம் என்னது?
நாக்கோ டமாக்கா நாக்கில் சாராயத்தை போட்டாச்சு.
அப்படி தெளிவா சப்புடா.
ஆ, அந்த வேலைக்கு தான்டா வந்திருக்கிறேன்.
எந்த விலைக்குடா?
நீ சொன்ன வேலைக்கு.
செப்புடான்னு சொன்னேன்.
செப்பென்றால் சொல்லு என்ற அர்த்தம்.
ஆமா மண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
டேய்
பானப்பத்திர ஓனாண்டி.
யாரா ஓனாண்டின்ற?
நீ இதே நீ ஓனம் இல்லை, ஓனானுக்கு அப்பேன்.
என்ன பார்த்தா ஓனாண்டி இடம் தெரியுதாடா? ஆ டே முத்துராசு, நீ என்ன வேணா சொல்லு.
அண்ணே என்னடா கடல் மாதிரி இருந்துச்சு, கடல் குளமா மாதிரி, குளம் குட்டையா மாதிரி இப்போ சொட்டாகி போச்சு.
சரி. டே முத்துராசு, காலைல பாண்டிமுனி வரப்ப
ஓ ஆ நாலு பொம்பளையால் உட்காந்துருக்கோம், அதுவும் போயிடும்.
எதுக்கு? அது எதுக்கு எதுக்கு உட்காந்துருப்பாங்க?
நீ எதுக்கு நாடகத்தை எப்படா முடிப்பாங்க அப்படின்னு.
அதுக்கு இல்லை, பஸ் அவங்களுக்கு எட்டு மணிக்கு இருக்கும்.
ஆ ஆ சரி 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 சரி.
பஸ் வரப்ப ஏற முடியும். அதுக்காக. டே முத்துராசு, இவன் அறிவா பேசுறியே, நீ என்ன திங்கிற?
ஆ ஆ சோறு தான் தின்னி, அப்புறம் என்ன பிய்யா தின்னு? ஆ ஆ ஏன் ஒன் ஒன்றை மாதிரி வரணும்டா.
அதான் கேட்கல முத்துராசு, அதான் திங்காத. டே நண்பா, ஆ
சரவணா போயிட்டு வா, ரெஸ்ட்டு பாவம், ரொம்ப நேரம் உட்காந்துருக்குறேன்.
ஏ சரவணனுக்கு.
ஏ அன்பு இந்தையா.
ஆ
தம்பி நீங்க இறங்கு வா, இறங்கு. அட இறங்குடா நீ, அதுக்கு மேலே ஒரு தம்பி இறங்குடா. டே குசுகுண்டி இறங்கு.
டே முத்துராசு நண்பா, நீ என்ன மாதிரி ஊதன்னு ஆசைப்படுற
ஓய் அண்ணே. ஆமாம், உன்ன மாதிரி நான் வரணும்.
அப்படி சொல்றா.
உக்காமுக்கு உன்ன மாதிரி இருந்தானே எங்கள் ஊரை எதிர்த்து பத்து பேர்த்த ஒத்த கையில் தூக்கிட்டு போகண்டா.
டே முத்துராசு,
என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க?
ஓ நான் என்ன சாப்பிட தெரிஞ்சுட்டா நீங்களும் உடம்பு ஏற்றிக்குவீங்க.
அது மாதிரி ஏற்றலாம்ல.
நான் சொல்ற கேட்டீங்கன்னா உனக்கு ஊதிருமுடா.
சரி, என்ன சங்கா ஊதணும் அண்ணே.
டேய் ஊதணுமா வேணாமா? நண்பா, காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கக்கூடாது.
தூங்கி எந்திரிச்சோடனே நான் என்னைக்கு விளக்கிருக்கிறேன், இன்னைக்கு விளக்க.
நான் தெரியாம சொல்லிட்டேன்டா.
ஆ சரி.
பல்லு விளக்காம ரெண்டு டம்ளர் சிமெண்ட் பால் எடுத்து முடக்கும் முடக்குன்னு குடி.
என்னடா மூத்திரத்தை குடிக்க சொல்கிற மாதிரியே முடக்கும் முடக்குன்னு குடிக்க சொல்கிற.
டேய் காலை டிப்பன்றா.
காலைல சாப்பாடு சரி குடிக்கணும்ல.
ஆமா. டேய் நண்பா, மதியத்துக்கு ரெண்டு உருண்டை வரக்கலவை உருட்டி உருட்டி தள்ளு.
மதியானத்துக்கு ரெண்டு உருண்டை எதுல சாப்பாட்டுக்கு தள்ளுறேன்.
மதிய சாப்பாட்டுக்கடா. டே முத்து, ரவைக்குடா.
ஆ கேசரியா
உன் திங்கிற புத்தி ஒன்று போகுதா?
ரவைக்குண்ண?
ராத்திரிக்கு கொஞ்சம் டயட்ல ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் சிமெண்ட் பாலை குடிச்சிட்டு படு, காலையில் ஊதிரும்.
சரி, கொஞ்சம் டயட்டில் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன். ஆ காலைல வர காங்கிரீட் போட்டுடலாம்.
காங்கிட்டு போட்டுறாங்களா?
ஆமாம், நீ அதுக்கு தான் ஐடியா சொல்கிற, வேறு அதுக்கு வாழ்றதுக்கா வழியாக சொல்கிற, சாவுறதுக்கு வழியாக சொல்கிற.
சரி முத்துராசு, உன் சந்தேகத்தை தீர்த்தல்ல.
ஆ சரி.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ நீ போடா, விளங்காத விளையாட்டு போடா.
டே முத்துராசு, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
ஆ சொல்லுண்ணே. உனக்கு என்னடா சந்தேகத்துக்கு பிறந்தவனே?
சந்தேகத்துக்கு பிறந்தனா?
சந்தேகம் கேட்க பிறந்திருக்கில்ல?
எங்க அப்பனுக்கு தான்டா நான் பிறந்தேன்.
அது இல்லைண்ணே, சந்தேகம் கேட்க இப்போ பிறந்து வந்திருக்கில்ல?
ஆ ஓ, அது கேட்குறியா?
ஆ அண்ணே என்ன எங்கே மீசக்கார் பூசாரி ஐயா காணா கோயிலில்?
டே முத்து, எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம். டே நண்பா, அவர் கோயிலில் மணி அடிக்கிறாரு, மணி அடிக்க போயிட்டாரு.
அதுக்கு மேலே இங்கே உட்காந்துருக்க இடுப்பொலி எடுத்துக்கிச்சு. ஆ கையை காட்டிட்டு அப்படி அப்படியே மல்லாக்க சாஞ்சிரு கொஞ்ச நேரத்துக்கு படுத்திருக்க சொன்னேன்டா.
இந்தா பாத்தியா? டேய், அவரு தான்டா காலைல உருவணும் பழத்தை
என்னத்த அவர் வாட்டில் உருவி தந்துட்டு போயிட போகிறாரு, அதைத்தான் சொல்கிறேன்.
சம்பளத்தடா. டே நல்ல மனுஷன்டா.
பாவம் எங்களுக்காக இப்போ வந்ததுமே வண்டியெல்லாம் ஒதுக்கி விட்டு ரொம்ப சிரமம் விட்டு போயிட்டார்.
டே முத்துராசு, ஆ எதுக்குடா
வண்டியை ஒதுக்கி எங்கள் வண்டிக்கு முன்னாடியே வச்சார்.
வண்டியை ஒதுக்கி நம்ம வண்டிக்கு முன்னாடியாவா போக முடியாத அளவுக்கு.
ஆமாம், வண்டி வராத அளவுக்கு. ஆமாம்.
சரி முத்துராசு.
ஆ அண்ணே உனக்கு என்ன?
டே நண்பா, எனக்கு ஒரு சந்தேகம்டா. எனக்கு வயசு பதினாறு ஆகுது.
தயவு செய்து இதை எடு.
ஏண்டா?
எனக்கே ஒரு மாதிரியா சர்ச் மாடு மாதிரியா நிற்கிறேன்.
டேய், என் மானத்தை காப்பாத்தி நிக்கிறேன்டா.
என்ன நீ மானத்தை போட்டு மயிரை போட்டு அடிக்கிறா? எறாதாங்கிட்ட
நீ பக்கத்துல நிக்கிற வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடா.
அவர் வாரு. நம்ம வயசுல யார் இருக்கான்னு பார்த்துட்டு
மீசக்கார நண்பா,
அவர் வயசு என்னடாவும் வயசு என்னடா நண்பன் போடுறேன்.
ஏண்டா
அவர் வாரு, அவர் வயசாக பார்த்துட்டு வர்றாரு. வாரு, எங்க நடா ஆள் இருக்கு நம்மளால, நம்ம ஃபேமிலி எங்கே உட்காந்துருக்கிட்டு பார்த்துட்டு வர்றாரு.
நீ அப்படி தெளிவா சொல்றா? நான் தான் நான் தான். ஆ
ஆனால் மியூசிக் மட்டும் க ஒரு பெயிண்ட்டு மட்டும் கருப்பு பெயிண்ட்டு கொடுத்தோம்னா ஆள் நீ கோடுதேன். ம் உன் வயசில் எத்தனை குண்டா சட்டியோ உடச்சியோ.
டேய், குண்டா சட்டையை உடைச்சாரா?
பூசாரி அப்போ இப்போ இல்லை,
ஓ, பொங்க பானை வச்சு உடைச்சிருக்காரு.
பொங்கலை உடைக்க முடியுமாடா?
டேய் முத்துராசு,
கத்த கத்தன்னு இருக்கும்.
நான் சொல்ல வந்தே மறந்துட்டேன்டா.
ஏ ஆ இப்படி அடித்து யானை மாதிரி கட்டினா எப்படி சந்தேகம் கேட்கறது?
நண்பா, எனக்கு ஒரு சந்தேகம்டா. டேய் முத்துராசு, எனக்கு வயசு பதினாறு ஆகுது.
ஆ ஆ உனக்கு தாத்தா வயசுக்கு என் வயசுக்கு வர ஏதாவது மந்திரம் இருக்குதா?
நான் இன்னும் வயசுக்கே வரல.
இருக்குது.
இருக்குதா? வயசுக்கு வர்றதுக்கு மந்திரம் இருக்குதா? அதுக்கு என்ன பண்ண?
என்ன ஒரு மந்திரி மந்திரி சொல்ல வயசு வர மாதிரி
அப்புறங்க தம்பி புட்டு வாங்கி போய் தான் தெரிவேன்.
இல்ல. மந்திரி அப்புறம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, என்ன பண்ணணும்?
யாருக்கு என்ன பண்ணாங்க?
யாருக்கும் ஒண்ணும் பண்ண வேணாம், நான் வயசுக்கு இன்னும் வரல. ஆமா,
அவர் யாருக்கு கேட்டு வயசுக்கு வர்றதுக்கு மந்திரம் காணும் உனக்கு தெரியுதா?
நான் வயசுக்கு வந்தா என்ன பண்ணணும்?
ரெண்டு பேரும் நீங்க போய் படுத்து தூங்குங்க.
டேய்,
ஒன்றும் வேண்டாம்.
ஆ
அத்துப்பட்ட அரசப்பட்ட புங்கமட்ட புளியப்பட்ட
அத்தை பெட்டி அரிசை பட்டி புளியம்பட்டி
அத்துப்பட்ட அரசப்பட்ட புங்கமட்ட புளியப்பட்ட.
இதுல இந்த ஊர்ல எங்க இருக்கு?
அடே இல்லை, காலையில் காலையில் அவ்வளோ நக்கு, சாயங்காலம் எவ்வளோ நக்கு.
பொருடா
எவ்வளவு நக்குறது? என் முண்டாடிய செருப்ப கழட்டி அடிப்பா. நீ அவ்வளவு நக்க சொல்ற?
எடா வயசு எடா வயசுக்கு வரலன்னாக்கா அப்புறம்
வயசுக்குள்ள அவன் அவன் நக்கா வந்துடும் வயசுக்கு.
வந்துடும்.
தாத்தா.
மரியாதை எவ்வளோ ஒன்றாலும் நக்கு.
அப்ப இந்த சோழியாத்தான் தெரிஞ்சிருக்கிற.
டேய் சரத்து, நீ சொன்னது சரிதான்டா. இவர் வயசுல பல குண்டா சட்டையை உடைச்சிருக்காரா.
அவர் எப்படி அத்திப்பட்ட அரசப்பட்ட புளியம்பட்ட புங்கம்பட்டை, அது உன் வாயில இருக்கும்.
புளிச்சி பட்டை ஏண்டா புளிய மட்டையா?
புளியம்பட்டடா. ஏன் பாத்தியா, காலையில இவ்வளோ நக்கு, இவ்வளவுடா, நைட்டுக்கு அவ்வளோ நக்கு,
எவ்வளவு நக்கண்டா அப்படி தெளிவா சொல்றா. ஆ அவளை
மதியானத்துக்கு ஓ நோக்கம்.
தம்பி ஏற்கனவே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அட கையில உள்ளங்கையில ஊற்றி நக்குறா. இவ்வளோ இவ்வளோ இவ்வளோ.
டேய் உள்ள பாத்தியா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
நக்குறனா இல்லையா?
டெய்லி அவன் நக்கிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். தேனை ஊற்றி தொண்டை கட்டி கிச்சன் தேனை வாங்கி வச்சுக்கிறேன்.
டேய் முத்துராசு
நம்ம பேச வந்து டைலாக்கே மறந்து போச்சுடா.
ஒரே பால்ல சிக்ஸ் அடிச்சு ஜெயிச்சுட்டு போயிட்டாரா.
அவர் எங்கே சிக்ஸ் அடிச்சாரு?
ஆ இதுக்கு என்னடா அர்த்தம்?
அவர் பேசுகிறப்ப மீசை தான் முன்னாடி வருது, வாய் வர மாட்டேன்.
அவர் யார் சொல்லி மீச வச்சிருக்காரு?
ஏன் என்ன
நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன். அவர் மொக்கவாயி. இங்க பாரு, பல்லு இல்லை ஐயாவுக்கு.
சும்மா இருற, போய் பேசாம இருற.
ஏன்டா?
இங்கே சாமி ஆடுவார் வர, டக்குன்னு சாமி ஆடுறப்ப பல்லு செட்டு கீழே விழுந்துருச்சுன்னா கழட்டி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டாரு.
சரி டேய் முத்துராசு, காலைல சம்பளம் கிடைக்குமா?
சரி இருக்கட்டும். சரி, நீ வயசுக்கு வரணும்னா போஸ்ட் மரமாக பார்த்து ஏறி இறங்கு.
என்ன பண்ணணும்? அப்படி வரலாட்டி
அப்படி வரலன்னா பனை மரமாக பார்த்து இறங்கி இறங்கு.
அப்படி வரலாட்டி
அப்படியும் வரலன்னா குருண மரத்தை குடிச்சிட்டு படுத்துக்க,
டேய்
தொங்கு.
என்ன நாண்டு கொடுத்து தொங்க சொல்றாரா? ஏண்டா நான் வயசுக்கு வரலாட்டி நாண்டு தொங்க நான் வயசுக்கு வந்துருவேனா?
ஆ சரிண்ணே சரிண்ணே, கேளுண்ணே அடுத்து.
சரி முத்துராசு.
ஆ அண்ணே.
டேய் முத்துராசு, இந்த பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்தா லட்டு கொடுக்குறாங்க, மிச்சர் கொடுக்குறாங்க, பூந்தி கொடுக்குறாங்க.
டேய் டேய் டேய், என்ன இப்படியா கொடுக்குறாங்க?
நான் வந்தா என்ன? அப்புறம் நான் வந்தா என்னடா கொடுப்பாங்க?
கையில் தாண்டா கொடுப்பாங்க. நீ வந்தால் பால்டால் தருவாங்க.
ஏண்டா ஓ வாயில நல்ல வார்த்தையே வராதா?
உன்னை நூக்காம நான் விட மாட்டேன் இன்னைக்கு.
ஏமா நான் பால் டாய் கொடுத்தா நம்ம சந்தோஷமா? அந்த சவப்பு கலர் சேலாக்கா பாடுறா என்னன்னு
அந்த அக்கா நினைக்குது, நீ பால்டால் குடித்தாலும் பால்டால் கூட செத்து போயிரும்படா.
பால் டாயிலுக்கு. சரி முத்துராசு, நான் வயசுக்கு வந்துட்டேன், எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பால்டாலுக்கே சாவும். ஆ ஆ கொட்டையில் முடி முளைக்கும், தாவாங்கொட்டையில் அரும்பு மீசடா.
என்னது? டேய் அப்படி சொல்றியா?
ஆ அண்ணே சியா ஆ காலில் வச்சுக்கலாம்.
டேய் முத்துராசு, எனக்கு காதல் வந்துருச்சுடா. காதல். டேய் காதல்டா,
ஆ காதல் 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 குமுக்கியான காதல்.
காதல் பிசாசே கா. தம்பி நீ மாலை போட்டிருக்க, அளவு குத்துற வேண்டியிருக்க, நீ ரொம்ப பேசுன இங்கே குத்திடுவேன் பார்த்துக்கோ.
ஆ ஆ அதுக்கு தான் அளவு குத்துறாங்க. வேணாம் வேணாம்.
சரி முத்துராசு.
ஆ ம்
டேய் நண்பா, நான் பக்கத்தில் வந்துக்கிறேன்டா.
நான் தள்ளி போயிடுறேன்.
நீ ஏன்டா தூரமாக இருக்க?
மூணு நாளாக ஆச்சு.
டேய் ஏன்டா தொலைவில் போறேன்னு கேட்குறேன்.
ம் அதைத்தான் நான் சொன்னேன்.
அப்புறம் பக்கத்தில் வாடா.
என்ன மாமா
மாமாவா? இல்லை முறைய மாத்திட்ட.
டைலாக்கை பார்த்துட வேண்டியதா?
என்ன சகல?
சொல்லு சித்தப்பு,
இல்லை நான் சகலன்ற சித்தப்புங்கிற.
எல்லாம் ஒரு கணக்குத்தேன்.
சரி முத்துராசு.
சொ அண்ணே காதல் காதல் சொல்லி தரணும்.
டேய் நண்பா, எனக்கு காதல். ம் ஆ
நீ வந்து பொட்டையாடு,
என்னது?
பொட்டையாடு, ஆட்டு காதல்.
என்ன காதல்? ஆட்டு காதல்.
நீ பொட்டையாடு, நான் வந்து கெட்டா.
டேய் சரத்து.
கோவப்படக்கூடாதுன்னு நீ தான் கேட்ட.
டே நண்பா, கோபமா?
ஆ
டே முத்துராசு, நீ பிய மண்ணிய முஞ்ச துப்பு, எனக்கு கோபமே வராதுடா.
ஓய், ஐயோ பல்லு சந்தலா.
நிறைய இடத்த தின்றுப்பானோ?
ஐயோ, நம்ம புளிச்சோறு திங்கிறப்ப பூரா அந்த நினப்பு தாண்டா வரும்.
அது ஏன் குறிப்பா புளிச்சோறு திங்கும்போது வருது?
எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும்.
டேய் பாவிப்பையில. சரி முத்துராசு, காதல் சொல்லி கொடுறா.
ஆ காதல்.
ஆமா,
நீ வந்து பொட்டையாடு,
அவர் ஏன்டா பாக்குற?
பின்னாடி யாரோ சிலுக்கு அடிக்க சிலுக்கு சிலுக்குன்னு அடிச்சு விட்றாங்க.
சரி சொல்றா.
நீ வந்து பொட்டையாடு, நான் வந்து கெடா.
சரி, எப்படி நிக்கணும் தம்பி?
பொட்டையாடு எப்படி நிற்கணும்?
அது உனக்கு தான் செட் ஆகும்.
நீ நிற்கணும். இங்கே நின்று ஏற்கனவே நீ அப்படித்தான் நிற்கிற.
வேணாம்டா, தெரிஞ்சா சரிடா.
ஆமாம், நான் உன்னை பார்த்து கேட்டா கேட்குது, இப்படி செய்யாத, அப்புறம் கேட்டால் ஒரு மாதிரி ஆயிரும்.
என்ன கேக்குது? டேய் சரி, டேய் டேய் கரண்ட் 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 கரண்டுடா.
கேட்டா கேட்குது பாரு. யாரை பிடிச்சிடா?
அட மைக்ல கரண்டுடா.
கரண்ட் போட்ட? இல்லை இல்லை, அதான் கேட்டா உன்னை பார்த்து கேட்டுருச்சு, வர்றியா வர மாட்டியா?
கரண்ட் தானே வேலை செய்யுது. இதுக்கு என்னோட அர்த்தம் என்னண்டு? எங்க நீ தானா கேட்ட?
மயிர புடுங்க எங்கே? கெடா அப்படி கேட்குதுடா.
சரி சரி, நான் சொல்றேன்.
அதுக்கு பொட்டாடு என்ன சொல்லியிருக்கான்? அங்கே ஆறு வாய பொட்டாட்டுக்கு.
சொல்றான் என்ன சொல்லியிருக்கோம்?
அதுக்கு பொட்டாடு என்ன பதில் சொல்லியிருக்குங்கிற?
இதுக்கு என்ன அர்த்தம்?
இப்போதான் நான் சென்னையா இருக்கிறேன், நீ வேற ஆட்டை பாரு.
டேய் முத்துராசு, அவ்வளவுதானா?
கேட்டா விடுற மாதிரி இல்லையா?
ஆ அடே அப்பா, டேய் சரி சொல்றா.
மறுபடியும் கோவப்பட்டுருச்சு. நீ சென்னையா இருந்தாலும் உன்னை பல்ல பக்கம் கேட்டா மறுபடியும் கோவப்பட்டுருச்சு.
ஆ
கோவப்பட்டு
டேய் கருமம் வச்சு தெரிக்க நாடி தொலை வச்சு
கேட்டா அப்படித்தான் துப்பும்.
நிறைய இடத்துல மேய்ச்சிருக்கேன். சரி, இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு வா வாங்குது, நீ வராத போ.
நீ தானடா கூப்பிட்ட.
கேட்டா அப்படி கிடைச்சிரா.
சரி முத்துராசு, நாய்க்காதல் அது எப்படி இருக்கும்?
அடுத்து நாய்க்காதல். ஆ நீ பொட்ட நாயினா கேடா, எங்கிட்டு போனாலும் பொட்டதாண்டா நீ.
டேய் சரத்து, ஆனா உண்மையான சொல்றேன், என்ன பொட்ட பொட்டன்னு சொல்லி என் அஞ்சு பொண்டாட்டி எங்களை வாழா ஓடி போயிட்டாளுடா. டேய் முத்துராசு, உன் பொண்டாட்டிய இல்லடா, என் பொண்டாட்ட பேசி வந்து வாழ சொல்றா.
எப்படி உனக்கு சின்னாய் வேணும்டா? என் பொண்டாட்டி என்னவே எப்படா நுக்கலான்னு பார்க்குறா. அவள்கிட்ட சொன்னா அப்படித்தான் இருக்கும்.
சரி சொல்றா,
நீ யாரு? பொட்ட நாய். கார்த்திகை மாதம் மட்டும் தனியாக போயிடாத.
இருடா வரேன். அங்க மட்டும் சவுண்டு குபீர் குபீர்னு கேக்குதுடா.
அவங்க கற்பனை பண்ணிட்டாங்க அங்கே ஒரு ஆள்.
நான் பொட்டையா பிறந்த எப்படி இருப்பேன்? வரேன் இரு.
தெரியாம இந்த காதலை வேற சொல்லி தொலைச்சிட்டேன்னா நீ ஒரிஜினல் பொட்டையாவே வருவானே. தம்பி இன்னைக்கு டோப்பு மச்சர் கொண்டு வரலடோய். Hello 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 hello. நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே வந்தவன் உள்ள போயிட்டான்.
இப்ப சொல்றா. ஏண்டா
ஆத்தாடி கொண்டுட்டாட்டா.
ஏண்டா பள்ளிக்கூடம் போகலாமா?
இதெல்லாம் தொப்புளா இல்ல திருச்சி?
ஏன்டா
தயவு செய்து இந்த நமிதா தொப்புல மூடுறா டே, அம்புட்டு மசுறு மட்டையமா இருக்குது.
நான் ஆம்பளடா. இல்ல இல்ல, இப்போதைக்கு நான் வேற.
மூடு, இறக்கி விட்ற கர்மா.
சரி சொல்லுங்க, என்ன பண்ணிருப்பீங்க?
நீ மட்டும் பொம்பளை இருந்திருந்த ஒரு மசுரும் பண்ண முடியாது.
ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
எதுல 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 எதுலடா?
ஆசி ஆசி அட வாடா இரா.
என்ன? ஐயோ ஐயோ அம்மா,
இப்ப சொல்றா.
தாவாக்கட்டையா போய்கிட்டான்டா துணியை வச்சு.
சரி சொல்றா.
தம்பி இதை எடுத்துரு, நீ எடுக்கலைன்னா மிருதங்கரை இங்கே வந்துருவியான்.
ஆ ஏண்டா என் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அது கருப்பையா பைய பவுடர் அழிக்கிற துணின்னு சொன்னா புரியுமா?
சரி சொல்றா முத்துராசு.
அது எடுறா முதல்ல.
அட சொல்றா.
இதை செஞ்சின்னா அப்புறம் அவனே மூடு கிளம்பி வந்துட்டான்.
ஏய் இல்லடா, என்னடா அது?
அத்தான் என்னத்தான் என்ன ஒரு குத்து குத்தான்.
ஆ உன்னத்தேன் புது புழுன்னு இருக்க அப்புறம் என் வாயில வந்துடுறாண்ணா.
வெள்ளச்சாமி.
மூணு நாளாக ஆச்சு நீங்கள் என்னை விட்டுட்டு போய்.
ஆமாங்க
என்னை ஏன்டா இப்போ கூப்பிட்டியே?
வெள்ளச்சாமி, அட்வான்ஸ் வாங்க போனோம்.
ம் டேய் முதல்ல அதை எடுறா, அதை இளவ சனியத்தை
இவன் தான் என்ன பொட்ட பொட்ட பொட்டன்னு சொல்றாங்க.
எடுறா.
என்ன டேய், பலாப்பழம் மாதிரி இருந்தது இப்போ பணியார சட்டி மாதிரி ஆக்கிட்டியாடா.
ஆ ஏண்டா ரெண்டு அடி. ஆ
டேய் அவனை மாதிரியே வாட. இப்போ என்னை கூப்பிட்டது எவன்டா?
அவன் தான் கூப்பிட்டான்.
அவனை கூப்பிட்றாங்க.
What is your name? உங்க அக்கா டவுசர்
கூப்பிட்டு இல்லை அப்புறம் கூப்பிட்டு இல்லடா பேசுற.
பா.
என்ன விஷயம் வேணும் அழைச்சிக்க?
அட்வான்ஸ் ஆகிட்டு வந்திருக்கிறோம் ஒயிலாடத்துக்கு.
எதுக்காக? யாருக்கிட்ட?
அரச பண்ணிட்டேன் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரில்.
எந்த ஊரில் வாங்கினீல்ல?
ஆமாம், ஆயிரத்தி நூற்றி ஒரு ரூபா செலவாகி போச்சு.
எம்பிட்டு அட்வான்ஸ்? எங்கே இந்த காசு? யாரை கேட்டு செலவு பண்ண? யாரை கேட்டா செலவு பண்ண?
நெருப்புடா, நெருங்குடா.
நீ ஊம்படா பேசாம இருடா.
ஏண்டா
ஐயோ, நான் காப்பு கட்டி இருக்கிறேன்னா ஏன்டா வாய புடுங்குறேன்?
ஏய் உன்னையாலே இந்த சாட்டை ஓச்சுடா.
ஏன் என்ன கருப்பைய உம்பிரியே உம்பிரியே பிரிஞ்சுக்கிட்டே போகுது,
பிரிஞ்சிருச்சா?
என்ன கேட்ட?
பிரிஞ்சுக்கிட்டே போகுது பிரி.
அது பிரிஞ்சாலும் பரவாயில்ல அண்ணே, பைக் சட்டுக்காரனே டேப்பு மட்டும் கொடுண்ணே எனக்கு.
ஆ ஐயோ,
வாங்கிட்டு வாடா. சரி வாங்கினில்ல காசு யாருக்கிட்ட கொடுக்கணும்?
ஆமாம், உன்னிட்ட கொடுக்கணும்.
ஆட்டத்தில் குழு தலைவர் யாரா?
குழு தலைவர் நீதான்.
குழு தலைவரா?
குழு தலைவர்.
குழு தலைவர்ரா?
ஆமாம் ஆமாம், ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் போவான்.
குழு தலைவர் நான் தானே வருவேன். எங்கே போனாலும் நான் தானே போவோம். ஆட்டத்துக்கு போனான், மாடு பிடிக்க போனான், தண்ணி அடிக்க போனான், வீட்டுக்கு போனான்.
அது மட்டும் தனித்தனியாக போகணும்.
ஏன்?
அது உனக்கு தங்கச்சி வேணும்டா.
ஆமாடா, முறை மாதிரி அடிச்சிட்டு கிடப்போம் வேணாம்.
வேணாம்.
சரி
அப்போ ஒரு நினப்பு வேற இருக்குதா?
மறந்துட்டேன்டா நண்பா.
என்னத்த மறந்த நீ? ஒரு நோக்கமாக தான் தெரியுற.
இதை அப்படியே ஒட்டி என்கிட்ட கையில் கொடு.
அது வரையும் நாங்கள் டைலாக் பேசுகிறோம்.
இல்லை இருக்கட்டும். அந்த வாங்கின காசை என்ன செலவு பண்ண?
அப்படி கேள்றா.
நல்லா கேட்டு சுங்கானா?
ஒட்டாவேமா சுங்க
ஓ என்ன பசங்க சுங்கான்றீங்க?
எரிச்ச வந்துருக்க அப்புறம்
எரிச்சா வந்து ஐஸ்கிரீம் எடுத்து போடு.
அதுக்கு அதுக்கு மேலே ஒட்டல்னா கொத்தவங்கம்மன்னு கூட கேட்பேன்.
அப்படிலாம் கேட்க மாட்டேன்டா நான் தான்.
யாரு நீ?
ஏய் ஏண்டா உங்க அம்மால?
ஏ
உங்கள் அப்பன் கூட்டி போனார்ல?
அதான் அதான் நானும் கேட்டேன்.
ஏண்டா உம்மால அவங்க போய் கூட்டி போனாரா?
ஆ, அண்ணன் தம்பி இல்லை,
சரி நல்ல குடும்பம்டா.
பல்கலைக்கழகம்.
போதும் போதும் போதும். அவர் டேபிள் காசு ஓட்டு வாங்கினதுடா விட்றா.
யாரை பார்த்துட்டா?
தண்ணிக்குள்ள இருக்கான் தவளை.
யாரடா கேட்ட நீ?
இது என்ன குண்டியா கும்பகோணம் பாடா?
யாரை கேட்ட நீ செலவு பண்ண காசை?
மூணு அடிக்கே சிலுக்கு முத்திரை வந்துருச்சுடா.
யாரை கேட்டா செலவு பண்ண காசை?
அப்படி செலவு நீ அப்ப போதையில தூங்கிட்ட.
என்கிட்ட கொடுக்கணும் இல்லடா. தூங்கிட்டேனா? சரி, என்ன செலவு பண்ணிய சொல்லு.
அப்படி கேளுனேன். அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா வர்ற வழியில எங்கள் அப்பத்தா போன் அடிச்சிச்சு.
சரி, என்னவா?
என்ன என்ன தம்பி எங்கடா இருக்கேன்னுச்சு.
ம்
அட்வான்ஸ் ஒயிலத்துக்கு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கத்தா பண்ணி.
ம் ம்
சரி வர்றது வர்ற, எனக்கு ரெண்டு உள்பா வடை ரெண்டு ஜாக்கி சட்டி வாங்கிட்டு வாடான்னுச்சு.
ஒப்பத்தா உள்பாவாடை கேட்டால் கூட பெருசு இல்லை, ஜாக்கி சட்டி போடுற அளவுக்கு உங்க ஒப்பாத்தா கேட்டா அவனை இளம ஊஞ்சலாடுறாடா.
அந்த கெல்ட்டு முண்டை போடுறதுக்கு என்னடா அடிக்கிற?
யாரை கேட்டா நீ வாங்கி கொடுத்த?
அது கே நம்ம காசு தான்.
யாரு காசு அது?
ஆ அவனை செருப்பு கட்டி.
சரி, உன் செலவு எம்பிட்டு?
ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாந்தியை வச்சிருந்தேன்.
செலவு போக இப்போ எவ்வளோ வச்சிருக்க? அவங்க சின்னாயிடாது.
அந்த சாந்தி இல்லடா அப்பா, அது நமக்கெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆ யாரு பழனி பொண்டாட்டியவா?
ஐயோ வந்து ஒரு இருக்கு இருக்கிட்டான்டா.
அதான் இல்லையா?
அதல்லப்பா, நான் நான் தம்பி கட் பண்ணி விடு, இதெல்லாம் போட்டு
வேற எந்த சாந்திரா? நம்ம ஊரில் இருக்குதே. போட்டு விட்றா நீ. ஆமாம், நான் அதை கேட்கலடா.
பார்த்துக்கிட்டே இருக்குமாடா.
செலவு போக மீதி எவ்வளவு வச்சிருக்கிற?
எவ்வளோ வச்சிருக்கிற?
எவ்வளவு காசு? காசு மீதி
இந்த அண்ணன்ட்ட கொடுத்துருக்க. ஐயோ முறைக்கிறாரு.
அவனை கூப்பிட்றாங்க. ஏண்டா சுங்க, ஆண்டைவன் கொடுத்த கை ரெண்டு கை இருக்குல்ல, ஏண்டா பண்ணி எதனடா வச்சு மைக்க ஏத்துற?
ஏடா
அதுல எப்படா நாங்க வாயை வச்சு பாடுறது? ஏண்டா
நீ ஏயா
ஏன்டா
போடு போடு வெள்ளச்சாமி கை குடியா,
தண்ணிக்குள்ள இருக்கான் தவளை.
போடா தள்ளி.
வெள்ளச்சாமி கை கொடு, கை கொடு வெள்ளச்சாமி.
ஏண்டா அவன் வேற சோழி வாக்குறான்டா மாப்பிள்ள சொல்றான் அவன்கிட்ட.
ஏடா
டேய் அண்ணே, இன்னைக்கு தான் தீபாவளி பட்டாசு விடுறேன்.
டேய் நீ நான் பாத்துக்கிறேன் போடா போடா.
என் குண்டிக்கு இத்தனை அடி, உன் குண்டிக்கெல்லாம் நூற்றி மூணு ஆச்சுட்டான்டா.
ஐயோ எரிச்ச வந்து அவன் எப்படா காசு கொடுத்தா அவன்கிட்ட?
வெள்ளச்சாமி ஏன் அப்படி சுனி சுனி அடிக்கிற?
அவரை ஓரம் அடிக்க சொல்றா பெரியப்பனே.
அவர் பெரிய பண்ண சொல்ல.